திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இரண்டு அமைச்சர்களின் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்றே நாம் கூறலாம். நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் விசாரிக்க தலைமை நீதிபதி தற்பொழுது அனுமதி தெரிவித்திருக்கிறார். எம்பி மற்றும் எம்எல்ஏக்கள் மீதான சொத்து குவிப்பு மறு ஆய்வு வழக்குகளை நானே விசாரிக்கலாம் என தலைமை நீதிபதி அனுமதி தெரிவித்திருக்கிறார் என்று ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தற்பொழுது கூறியுள்ளார். ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் செய்த ஊழல்கள் பட்டியல்கள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக துரைமுருகன், கே.என். நேரு, பொன்முடி மற்றும் மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய KKSR Ramachandran இவர்களது வழக்கை நானே விசாரணை செய்யலாம் என்று நீதிபதி தெரிவித்துள்ளது எனக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. மட்டுமல்லாமல் மக்களுக்கும் இது ஒரு மிகுந்த ஒரு வரவேற்பையும் பெற்றிருக்கிறது. காரணம், தவறு செய்தவன் தண்டனை அனுபவிக்க வேண்டும். இவர்களது வழக்கு இதற்கு முன்பாக எந்த ஒரு ஆதாரங்களும் இல்லாத காரணத்தினாலும் சிறப்பாக வாதாடாத காரணத்தினாலும் வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதே நிலைமை தற்பொழுது வராது என்றும் விசாரணை பிப்ரவரி 27ஆம் தேதி நடைபெறும் என்றும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. முதற்கட்டமாக இரண்டு அமைச்சர்கள் மீது வழக்கு விசாரணை தொடங்கப்படும். அதாவது கே.என். நேரு மற்றும் துரைமுருகன் இவர்களது மீது வழக்கு விசாரணை தொடங்கப்படும் என்றும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இவர்களுக்கு எதிராக ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் அனைத்து ஆதாரங்களையும் தலைமை நீதிபதிக்கு சமர்ப்பிக்கப்பட்டால் நிச்சயமாக அவரது பதவி அனைத்தும் பறிக்கப்படும், நீதிமன்ற காவலும் பிறப்பிக்கப்படும். இதனால் இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற உத்தரவின்படி புழல் சிறையில் செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கிறார். அவர்களுடன் செந்தில் பாலாஜி அவர்களை தொடர்ந்து கே.என். நேரு அவர்களும் துரைமுருகனும் சிறையில் அடைக்கப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். இவர்களுக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.